ஆசிரியரா இருக்கிறேன். ஆஹ் தொடர்ச்சியாக நான் ஒரு வாசகன் தான், தொடர்ச்சியா வாசிச்சுட்டு இருக்கிற நபர். குறிப்பா வந்து இந்த நவீனர் கலை இலக்கிய குழு வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்படியான ஒரு நிகழ்வு வந்து தொடர்ச்சியாக நடக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் இங்க எக்கச்சக்கமான படைப்பாளிகள் ஆஹ் நிறைந்து கிடக்கிற ஒரு பகுதி இது. இங்கேயே எனக்கு தெரியும், ஆஹ் நிறைய படைப்பாளிகள் இருக்கிறீங்க, நல்ல வாசகர்கள் இருக்கீங்க, கூர்ந்து வாசிக்கக்கூடிய வாசகர்கள் இருக்கிறீங்க. இப்படியான இந்த தருணத்துல ஆஹ் குறு முப்பத்தாறு நூல் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. நான் இந்த நேரடியா நேரம் கருதி நேரம் நான் வந்து தோப்புக்குள்ள போயிடுறேன். இதுல வந்து மொத்தம் முப்பத்தாறு இது இது மொத்த கவிதைகள் இருக்கு. ஏன்னா கல்வி புலத்துல இருந்து படைப்பாளிகள் வெளிவருது ரொம்ப அரிதான விஷயம், அது எனக்கே தெரியும். பெரும்பாலும் என்னன்னா முறையாக கல்வி புலம் படிச்சுட்டு ஆசிரியரா இருக்கிறவங்க, படைப்பு சார்ந்து இயங்குறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி வந்தாலும் அதை படைப்பை வந்து படைப்பாக எடுத்துக்கொள்ளாத சில விமர்சனமும் முன்வைக்கப்பட்டிருக்கு தொடர்ச்சியாக. அது இல்லாம ஆஹ் சிற்றிதழ் மரபுல இருந்து ஆஹ் மிக காத்திரமாக இன்னைக்கு தமிழகம் முழுக்க, உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க அறியப்பட்ட ஒரு கவிஞராக srinesan இருக்கிறார். ஏன்னா நான் பறந்து நிறைய இடங்கள்ல அவரு அவர் கவிதைகள் குறித்து எங்கேயாவது பேசும்போது நிச்சயமாக அந்த கவி அவரை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு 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 மிக ஆரோக்கியமான விஷயம். இந்த குறு முப்பத்தாறுல வந்து நான் எப்படி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இந்த கவிதைகளுடைய தொகுப்பு, ஏன்னா இதுக்கு பேரை அவர் முன்னாடி கொடுத்திருக்கிறார். ஏன்னா குறுந்தொகை மாதிரி ஐங்குறு நூறு மாதிரி ஒரு ரொம்ப எளிய மொழி நடையில ஒரு ஒரு மிகச்சிறந்த அனுபவங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆனா மொழிநடை ரொம்ப எளிமை, ஆனா அதுல பேசுன விஷயம் வந்து ரொம்ப அலாதியான, ரொம்ப காத்திரமான ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த கவிதையை நான் எப்படி வரையறுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இதுக்குள்ள பயணம் பேசப்படுகிறது, அடுத்து இயற்கை சார்ந்து நிறைய பேசப்படுது. இயற்கையில அழகியல்னு ஒரு விஷயம் இருக்கு, ஏஸ்தட்டிக்ஸ். இந்த ஏஸ்தட்டிக்ஸை ரெண்டு விதமா அவர் உருவாக்கி கொடுக்கிறார். ஒண்ணு வந்து டிராஜடி, அதாவது துன்பம் சார்ந்த அழகியலும் இன்பம் சார்ந்த அழகியலும் இந்த கவிதைக்குள்ள இருக்கு. இன்னொன்னு வந்து குடும்பம் பற்றியான இதுல திரைன்னு ஒரு கவிதை இருக்கு. நிச்சயமா அந்த கவிதையை வாசிச்ச பின்னாடி எனக்குள்ள ஒரு ஒரு ஆழ்ந்த மௌனம் இருந்தது. இப்ப இவர் விக்னேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி இது ஒரு இந்த கவிதையுடைய அவருடைய அனுபவத்துல ஒரு முதிர்ச்சியான ஒரு கவிதையாக நான் பாக்குறேன். ஏற்கனவே இருந்த கவிதைகள்ல இருந்து இந்த வடிவத்தை அவர் எடுத்துக்கிட்டா சரி, பாடுபொருள் எடுத்துக்கிட்டா சரி, அந்த கவிதையை நான் வாசிச்சுட்டு மீதி பொருளுக்குள்ள போறேன். திரை என்கிற ஒரு கவிதை. ஏன்னா இந்த கவிதைக்குள்ள தத்துவார்த்தம் அப்படிங்கிற விஷயம் நிறைய இருக்கு. நீங்க அதை நல்லா நுண்ணிப்பா நுட்பமா கவனிக்கிறவங்களுக்கு அந்த தத்துவார்த்தத்தை நிலையாமை சார்ந்த விஷயங்கள் நிறைய கவிதைக்குள்ள ஊடாடிட்டே இருக்கு. திரை என்கிற கவிதை. பிணைத்து வைத்திருந்த இளமை எங்களிடம் விடை பெற்றிருந்தது. குடியேறிய முதுமையின் விருந்தினர் நாங்கள். எனக்கு வெளியிலிருந்து உறக்கமில்லாமல் எனது மனையாள் புரண்டு கொண்டிருக்கிறாள். அங்கிருந்து சினுங்கும் ஒரு காலம், அங்கிருந்து சினுங்கும் அடுத்து அடுத்து நான் அப்படியே தொடர்ச்சி வாசிக்கிறேன். ஒரு காலம் எங்கள் அன்பை பெருக்கி கொண்டிருந்த கொலுசொலி இப்போது அவளது உபாதைகளை முணுமுணுத்து கிடக்க இரவுகள் மிக மிக நீண்டிருக்கின்றன. எனக்கு ரொம்ப ஒரு ஆழ்ந்த மௌனத்தை இந்த கவிதை வந்து உருவாக்குச்சு. கொஞ்ச நேரம் நான் நிறுத்திட்டேன், நான் வாசிக்கிறதை நிறுத்திட்டு. ஏன்னா இந்த இந்த மாதிரியான கவிதைகள் எழுதுற இடத்துக்கு srinesan அவர்கள் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இப்படியான ஒரு ஜேனர் குடும்பம் சார்ந்து, அடுத்து குடும்பத்துல குழந்தைகள் பத்தி எழுதியிருக்கிறார். அதுல வந்து விளையாட்டுன்னு ஒரு கவிதை இருக்கும் பாருங்க, ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு கவிதை அது. உண்மையாவே அந்த அந்த கவிதையை நான் வந்து, இத்தனை நாளாய் விளையாடி இருந்த வெறுமையான மைதானத்தில் பள்ளியிலிருந்து திரும்பும் சிறுவன் தனிமையில் சற்றே நின்று நண்பர்களுடன், நல்லா கவனிக்கணும், தனிமையில் சற்றே நின்று நண்பர்களுடன் கூச்சலிட்டு பேசுகிறான். பாவனையிலேயே பந்து வீசி அடிக்கிறான். கொஞ்ச நேரம் மகிழ்வாக இருந்துவிட்டு மிதிவண்டியில் கிளம்பி செல்கிறான். எனக்குத்தான் துக்கம் தாழ முடியவில்லை. ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு கவிதை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல் சமகாலத்தை எழுதுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த பெரும்பாலும் எழுத அந்த படைப்புக்குள்ள வர்றவங்ககிட்ட அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய தனிமை, விளையாட யாரும் இல்ல, நிறைய விஷயம் இதுக்குள்ள நீங்க எடுத்துக்கிட்டே போலாம் இந்த கவிதைக்குள்ள. அப்படியான சில கவிதைகள். அடுத்து என்ன அப்படின்னா இசை பற்றி ஒரு கவிதை, ரொம்ப ரொம்ப பிடிச்ச உணவு ஏன்னா எனக்கு ஒரு கவிதை அது. ஆஹ் அந்த கவிதை கூட அந்த கோயில் பாடல் கேட்கறத பத்தி வரும். உம் அந்த கவிதையோட பேர் வந்து காண முடியா பாடல். ரொம்ப நல்ல கவிதை இது. எங்கோ கோயிலிலிருந்து மனதை உருக்கும் மதுரமான ஒரு பாடல். எங்கோ தூரத்துல இருந்து ஒரு பாடல் கேட்குது, என்னை ஈர்க்கிறது, என்னை உருக்குகிறது, என்னை மலர்த்துகிறது. நான் அந்த கோயிலை இதுவரைக்கும் கண்டதில்லை, ஆனா பாடல் மட்டும் எனக்கு கேட்குது, மதுரமான பாடல். அங்கிருந்து வரும் பாடலின் வழியே சென்றடைந்து விட்டேன், இறைவனை சென்றடைந்தவாறே அப்படின்னு ஒரு கவிதை. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு கவிதை இது. ஆனா என்னன்னா இப்படியான சில கவிதைகள் இருக்கு. கடவுள் பற்றிய கவிதையை அவர் சொல்லிட்டாரு, தோழர் விக்னேஷ் அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த நிழலை வந்து எப்படி எடுத்துக்கிறது, அது ஒரு படிமம் சார்ந்த விஷயமாகவும் நம்ம பார்க்கலாம். அடுத்து தொலைந்து போன வாழ்வு, நம்ம வந்து பால்யகால நினைவுகள், தொலைந்து போன வாழ்வு. இதுல இறுதியில நாகுன்னு ஒரு அழகான ஒரு கவிதை. நாகு என்றால் எருமை. நீங்க வந்து சங்க இலக்கியத்துல எருமை பற்றியான பதிவுகள் இருக்கு. நாகுன்னா பெண் எருமைன்னு சொல்லுவாங்க, கண்டினா ஆண் எருமைன்னு சொல்லுவாங்க. இந்த எருமை பற்றியான தொலைவுகளை வந்து நாம வந்து பண்ணியிருக்கிறோம். இப்ப எழுத்தாளர் நீதிமணி அவர்கள் இருந்தாங்க, போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எருமை நிழல்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு சமகாலத்துல வாழக்கூடிய இளம் தலைமுறைக்கு, குழந்தைகளுக்கு எருமைனா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இன்னைக்கு எருமைங்கிற யா எதை வச்சு நீங்க எருமைன்னு அதை காட்டுவீங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்கும். இந்த அதுல ரொம்ப அழகா கொடுத்திருப்பாரு. எப்போதோ எங்கோ போய் எப்படியோ மெதுவாய் மறைந்து விட்டிருக்கிறது. அந்த எருமையை வந்து முடிக்கிறப்ப சொல்லியிருப்பார். இப்படியான சில விஷயங்கள். அதே மாதிரி நிலையாமை, நிலையாமை தத்துவத்துல அகத்தேடல் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அது தொடர்ச்சியா பேசிட்டு இருந்தாங்க அகத்தேடல். அதுல அகவயம் சார்ந்து பேசக்கூடிய சில கவிதைகள் இருக்கு. அதே மாதிரி சமூகத்தின் மீதான அக்கறை, இந்த கவிதைக்குள்ள போற போக்குல சமூகத்தின் மீதான அக்கறை பேசப்படுது. அடுத்து காலத்தை எழுதுதல். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நிலத்தை எழுதுதல் அப்படிங்கிற விஷயம். நான் இதுல வந்து ஒரு எண்ணிக்கை போட்டேன், அது ஐயா கிட்ட கூட காமிச்சேன். இவர் அறியாமையே நிறைய சொற்கள்ல தன்னுடைய நிலத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். எப்படின்னு பாருங்க, மரம் பத்தி பேசியிருக்கிறாரு, மாங்கனி, பாறை, சித்திரப்பாறை, பாறை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, மலை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, காராம்பசு, காராம்பசுங்கிற பேசுறாரு, தோப்பு, மலை, சோளப்பயிர், பறவை, நாய், மாடு, மலை, வான், முழு நிலா, புல், கழுகு, விதை, மூடுபனி, சூரியன், மலர், குருவி, இளநீர், கரும்புச்சாறு, வைகல், பசுஞ்சாணம். இந்த முப்பத்தாறு கவிதைகளுக்குள்ள ஒருவேளை அவர் அறியாமையே நிச்சயமாக ஒரு நனவிலி மனத்திலிருந்து இந்த விஷயம் வந்து வெளிப்பட்டிருக்கிறத நம்ம கவிதையில பார்க்க முடியும். அப்ப இயற்கை சார்ந்து பேசக்கூடிய கவிதைகளும் இதுக்குள்ள நிறைய இருக்கு. இந்த முப்பத்தாறு கவிதைகள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையான மொழிநடை. நீங்க திரும்ப திரும்ப விக்னேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப இந்த கவிதைகளை படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேற ஒரு அனுபவத்தை கிளர்த்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். அப்படியான இப்ப நிறைய கவிதைகளை அவங்க சொல்லிட்டாங்க. அதனால நான் சொல்லாத சில கவிதைகளை தான் இப்ப நான் உங்களுக்கு பேசினேன். அதே மாதிரி சில கவிதைகள் பாத்தீங்கன்னா இந்த செயல்பாடு, செயல் பாடு அப்படின்னு முடிச்சிருப்பாரு அந்த கவிதையை. அந்த அந்த ஒரு வார்த்தையை ரெண்டா பிரிச்சு அதே மாதிரி தேவ தை அப்படின்னு பிரிச்சிருப்பார். அந்த அந்த பிரிக்கிற போது இருக்குது கூடிய ஒரு மொழிநடை வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதுக்குள்ள விஷயத்த சொல்லுது. எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனுஷங்க மட்டும்தான் இங்க இன்னைக்கு இருக்கிற சமகாலத்துல இருக்கிற மனுஷங்க மட்டும்தான் தான் செயல்படுத்துறத மத்தவங்களுக்காக காட்டணுங்கிற ஒரு மனநிலையில வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கவிதை தான் அந்த செயல்பாடு கவிதை. அதே மாதிரி உணவு பத்தி ஒரு நல்ல நல்ல கவிதை இருந்தது. ருசிகரம் நினைக்கிறேன், ருசிகரம் நல்ல கவிதை அது. இதுல பேசாத கவிதைகளாக நான் சொல்றேன். ரொம்ப நாட்களுக்கு பிறகு மாடு ஒன்று புல் மேய்வதை அதன் மூச்சு சப்தத்தின் அருகிருந்து பார்த்தபோது, நல்லா கவனிக்கணும், மாடு புல்லு இது அருந்திட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கு. கிட்ட போய் அந்த மூச்சு சப்தத்தின் அருகிருந்து பார்த்தபோது சட்டென அறிந்தேன், கால்நடைகள் அங்கேயே இருக்க மனிதன் தம் உணவு பயணத்தில் வெகு தூரம் கடந்து விட்டிருப்பதை. அது அப்படிதான் இருக்கு. அது தன்னுடைய உணவு. ஆனா மனிதர்கள் மட்டும் தன்னுடைய உணவு சார்ந்த பண்பாடை, உணவு சார்ந்த விஷயத்த மாத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து பேசின ஒரு நல்ல கவிதை. மீட்பு என்கிற ஒரு கவிதை, நல்ல தத்துவார்த்தமான கவிதை. அதே மாதிரி கவிதைகளுக்கு அவர் பேர் வைக்கக்கூடிய அழகு இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பேர் வைக்கக்கூடிய அந்த இடை. அவரு மரபார்ந்த ஒரு ஒரு கல்வி புலம் சார்ந்த தமிழ் ஆசிரியர் என்பதனால் நாகுன்ற பேர் வச்சிருக்கிறாரு. வாழ்த்து காதை, சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய ஒரு காதையோட பேர் வாழ்த்துன்னு அந்த இதை விஷயத்தை பயன்படுத்திருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வருது. பிரார்த்தனை என்ற கவிதையெல்லாம் ரொம்ப அட்டகாசமான, குழந்தை வந்தவுடன் இல்லறத்துல வரக்கூடிய இடைவெளி பத்தி பேசக்கூடிய ஒரு கவிதை. அது குடும்பத்துக்குள்ள அந்த கவிதை வந்து பேசப்படும். இப்படியான இப்ப பெரும்பாலும் முப்பத்தாறு கவிதைகளும் கொண்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆளாளுக்கு அஞ்சு அஞ்சு கவிதையா சொல்லி பெரும்பாலான கவிதைகள் இதுக்குள்ள பேசப்பட்டிருக்கு. ஆனா நிச்சயமாக இதுக்கு முன்னாடி இருந்த தொகுப்புல இருந்து இந்த தொகுப்பு srinesan ஐயா அவர்களை வேற ஒரு அடையாளத்தை கொடுக்கும் நான் நம்புறேன். இந்த வடிவம் நான் சில பேர் யோசிப்பாங்க, கவிதையில நிறைய வகைமை வந்துருச்சு, இன்னைக்கு உரைநடை கவிதையில நீள் வடிவம்லாம் வந்துருச்சு. ஆனா ஒரு குறுகிய மொழிகள்ல, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கவிதை மரபுங்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல, ஆதி படைப்பிலக்கியத்துல ஆதி மரபு நம்ம கவிதை தான். நீங்க நாவல் சிறுகதை எழுதிடலாம், ஆனா கவிதை எழுதுறதுதான் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு பணின்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா சொற்களை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப குறுகிய வடிவத்துக்குள்ள அந்த விஷயத்த நீங்க சொல்லணும். ஆனா அவர் அவரை நினைச்சிருந்தா சிறுகதை நாவல் கொண்டு போயிருக்கலாம் மிகச்சரி. ஏன்னா எல்லாருமே தொடக்கம் கவிதையா இருக்கும், அடுத்து சிறுகதை நாவலுக்குள்ள கொண்டு போயிருவாங்க. ஆனா இருந்தும் தன்னை வந்து அதுல அந்த கவிதைக்குள்ளேயே தக்க வச்சுக்கிட்டு தன்னை செழுமைப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக srinesan அவர்கள் இருக்கிறார். நான் இந்த இந்த நூலை நம்ம விலை கொடுத்து வாங்கி படிப்போம், அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம பரிந்துரைப்போம். நிச்சயமாக இந்த படைப்பு பேசப்படும். இது அப்படியான நல்ல கவிதைகள் இருக்கு. விக்னேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி பொறுமையா அமைதியா உட்கார்ந்து திரும்ப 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 அந்த கவிதைகளை படிச்சீங்கன்னா உங்களை வேற ஒரு இடத்துல உட்கார வச்சு srinesan யாரு அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை உருவாக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.